ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு பர்ஃபெக்டான டைமில் பர்ஃபெக்டான ஒரு பழத்தை இன்றைக்கி அறுவடை பண்ணி அதை நம்ம ஜூஸாக போட்டு குடிக்க போகிறோம். அது என்ன பழம் அப்படின்னா நோனி பழங்க. இங்கே பாருங்களேன், இந்த நோனி பழம் நம்ம மாடி தோட்டத்தில் செம்மையாக வந்துக்கிட்டு இருக்குது. நல்லாவே பெரிய பெரிய பழமாகவே நம்ம மாடி தோட்டத்தில் காய்ச்சிட்டு இருக்குது. இதில் பர்ஃபெக்டான பழம் எது அப்படின்னா இதுதாங்க. எப்படி இருக்குது பாருங்கள், லைட்டாக வந்து கிரே கலரில் இருக்கும். இந்த பழம் தாங்க பர்ஃபெக்டான பழம், லைட்டாக கிரே கலரில் இருக்கும். இதை நம்ம ஜூஸ் போட பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம இந்த பழத்தை பறிச்சிக்கலாங்க. இப்போ தொட்டாலே வந்துடுச்சு பாருங்கள், இதுதான் அந்த பழம். இந்த பழங்களை சாப்பிடும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா முட்டை விட்டுருக்கு பாருங்கள், ஏதோ ஒரு பூச்சியோட முட்டை இருக்குது. இதை கண்டிப்பாக நம்ம ரிமூவ் பண்ணிட்டு தான் சாப்பிட்ணும். ஒரு பழத்தை பார்க்காம விட்டாச்சு, ரொம்பவே கனிஞ்சு அது அந்த கருப்பாக மாறிடுச்சு. இதை நம்ம விதைக்கு யூஸ் பண்ணி செடி முளைக்க வச்சுக்கலாம். இப்படி தூக்கி போட்டோம்னா அதுவே வந்து செடியை முளைச்சிரும். இதில் வெள்ளையாக இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் நம்ம எடுத்து பறித்து வச்சிடலாங்க. இதே மாதிரி உள்ள பழத்தெல்லாம் பறித்து நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா இதே மாதிரி வீணாகாது. நம்ம அழகாக வந்து பொறுமையாக வீட்டிலேயே உட்காந்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ இந்த பழத்தெல்லாம் பறிச்சிக்கலாம். நல்லாவே ஹெல்த். இதை பாருங்களேன், எவ்வளோ பெருசு வந்துருக்கு பாருங்கள். நீங்கள் நம்ம மாடி தோட்டத்தில் இவ்வளோ பெரிய பழம். ம் இப்போ இதுதாங்க அந்த பூச்சி வந்து பார்த்திங்கன்னா இந்த முட்டை விட்டுருக்கு. இதை நம்ம அழகாக ரிமூவ் பண்ணிடணும். இது பாருங்கள், இது வந்து பூச்சி முட்டை விட்டுருக்கு. இதை சாப்பிட்டீங்க அப்படின்னா ஏதோ ஒரு நம்மளுக்கு கெடுதல் வரும். அதனால் அழகாக ரிமூவ் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த பழத்தை நம்ம அப்படியே போட்டு இதை மாதிரி பிசைஞ்சிக்கலாங்க. இந்த மாதிரி பிசைஞ்சிக்கிங்க. இப்போ இதில் வந்து நல்லா சுடு தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ இந்த பழம் நல்லாவே உங்களுக்கு கரைஞ்சிருச்சு பாருங்கள், இதுமாரி கரைஞ்சிரும். இப்போ இதில் கொஞ்சம் லெமனை புழிஞ்சு விட்டுக்கலாம். கொஞ்சமாக புழிஞ்சு விட்டாலே போதும், நிறைய புழிய வேண்டாம். கொஞ்சம் தண்ணியை ஊற்றிங்க. இப்போ இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த விதையை நீங்கள் முளைக்க வைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். உங்கள் விதை நல்லா முளைக்கும். உங்களுக்கு கிளாஸ் பவுலில் ஊற்றி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. இப்படி தாங்க இருக்கும். தண்ணி இன்னும் நிறைய சேர்க்கணுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக நம்ம ஹனி சம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ இது நல்லா இதுமாரி மிக்ஸ் பண்ணிப்போம். மிக்ஸ் பண்ணிவிட்டு குடிக்க வேண்டியதுதாங்க. இப்போ அந்த ஸ்மெல்லே வராதுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஏன்னா ஹனி சேர்த்துருக்கோம், ப்ளஸ் லெமன் சேர்த்துருக்கோம். இதை நீங்கள் காலையிலே குடிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.